அருட்பெரும் ஜோதி. கோடீஸ்வர யோகத்தை 7 ராசிக்கு அட்சய திருதியை அன்று முதல் தொடங்க இருக்கின்றது. அட்சயம் என்றால் பெருகுதல், தொடங்குதல், இனி எல்லாமே வளமாகும், அபரிதமாகும் என்று அர்த்தம். இந்த ஏப்ரல் 30 குபேர அட்சய திருதியை அன்று ரோகிணி நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. அன்றைய தினத்துல 7 ராசிக்காரர்களுக்கு தெய்வீகமான சூட்சும யோகங்கள் வர இருக்கின்றன. அந்த ராசிக்குரிய பலனும் 12 ராசிக்காரர்கள் அன்றைய தினத்துல செய்ய வேண்டிய ஒரு மந்திர ஜபத்தையும் இந்த பதிவின் மூலமா பதிவு செய்கிற முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாக பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். அட்சய திருதியை அன்று பல அற்புதமான சூட்சமமான நிகழ்வுகள் நடந்த நாள். அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம். அதை தொடர்ந்து பல்வேறு விதமான பதிவுகளா வர நாட்கள்ல உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த பதிவின் மூலமா நீங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சமமான எளிய வழிபாடுகளையும் 7 ராசிக்குரிய அற்புதமான கிரக நிலைகளையும் சொல்ல இருக்கின்றேன். இந்த நாளில் ராஜயோகங்கள் உருவாகின்றன மங்களகரமாக. இது செல்வம், செழிப்பு, ஆனந்தம், புதிய தொடக்கத்தையும் புதிய வாழ்வியல் முறையையும் உங்களுக்கு உருவாக்கி தரும். அந்த யோகங்கள் என்ன என்றால், சதுர்கிரகி யோகம், மாவல்ய யோகம், லட்சுமி நாராயண யோகம், கஜகேசரி யோகம், ரவி யோகம், சர்வார்த்த சித்தி யோகம் என்கின்ற 7 விதமான யோகங்கள் அன்று 7 ராசிக்காரர்களுக்கு வருகிறது. அந்த 7 ராசிக்காரர்கள் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டுக்குமே அபரீதமான செல்வம் வரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கஜகேசரி யோகம் ரிஷபராசிக்கான பலன்களாக வர இருக்கின்றது. கஜகேசரி யோகத்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலம் மிகவும் சுபமாக இருக்கும். செல்வம், சொத்து மற்றும் முதலீடுகளில் லாபங்கள் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற விலைமதிப்பற்ற உலோகங்களில் முதலீடு செய்வதன் மூலமாக லாபம் அடைய அபரீதமான வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. சர்வார்த்த சித்தி யோகம் கடகராசிக்காரர்களுக்கு வர இருக்கின்றது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது மிகவும் பலனளிக்கக்கூடிய, பயனளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பழைய கடன்கள் அடைவதற்கும், மாணவர்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராபவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சூழல்களும், எதிர்பாராத சொத்துக்களின் மூலமாக லாபமும், குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வுகளும் கிடைக்கக்கூடியதாக இந்த அட்சய திருதியை முதல் உங்களுக்கு அமைய இருக்கின்றது.
அடுத்ததாக சிம்ம ராசிக்கானது லட்சுமி நாராயண யோகம். சிம்மராசிக்காரர்களுக்கு லட்சுமி நாராயண யோகம் மிகவும் சுபமாக இருக்கும். இந்த யோகத்தில் செல்வம் பெருகும், வலுவான அறிகுறிகள் உள்ளன. தொழிலில் திடீர் பெரிய லாபமும் கிடைக்கலாம். எதிர்பாராத லோனும் எதிர்பாராத முதலீடுகளும் உங்களை தேடி வரும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, எதிர்பாராத ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கக்கூடிய தன்மை நிச்சயம் உண்டு. அடுத்தது மால்வல்ய ராஜ யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கானது. சுக்கிரனால் உருவாகும் மாவல்ய யோகம் பலனை பயங்கரமாக எதிர்பார்க்கலாம். லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல்ல கண்டிப்பாக கோமதி சக்கரம் வெள்ளி மோதிரத்தை போட்டுக்கொள்வது மிக மிகவும் நல்லது. வாழ்க்கை முறையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். காதல் உறவுகளில் இனிமை நீளமும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படும். நிதி திட்டங்களில் வெற்றி பெறுவீர்கள். கலைத்துறையில் புகழ் பெறுவீர்கள். மரியாதை கிடைக்கும். முதலீடுகள் பல மடங்காக வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. அடுத்தது விருச்சக ராசிக்கான குரு சந்திரன் சேர்க்கையுடன் வரக்கூடிய கஜ கேசரி யோகம். இந்த காலத்தில் புதிய வருமானமும் புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகளும் தொடர்புகளும் தொழிலும் உங்களை தேடி வரும். மன வலிமை அபரீதமாக இருக்கும். முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். நீதிமன்றம் தொடர்பான விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் லாபம் உண்டு. நல்ல பார்ட்னர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்தது மகர ராசிக்கான மால்வல்ய ராஜ யோகம் நன்மை பயக்கும். இந்த காலத்தில் வாழ்க்கையில் ஆடம்பரம் மற்றும் வசதிகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் மரியாதை மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்க வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். மீண்டும் உங்கள் தொழிலில் தலையெடுத்து பெரும் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் நிச்சயம் உண்டு. மீனராசிக்கான பலன் சதுர்கிரகி யோகம். மீனராசியில் சனி, புதன், சுக்கிரன் மற்றும் ராகு ஆகியவை இணைவதால் சதுர்கிரகி யோகம் உருவாகியுள்ளது. புதிய வேலை தொடங்க இந்த காலம் சிறந்தது. சிக்கிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புள்ளது. வெளிநாடு செல்ல அல்லது வெளிநாட்டிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவும் வெளிநாடுகள் சார்ந்த ப்ராஜெக்டும் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய தன்மை கிடைக்கும். இது அந்த 7 ராசிக்கு. 12 ராசிக்காரர்களுக்கும் அந்த நாள் யோகமாக அமைய நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய பரிகாரத்தையும் பதிவு செய்கிறேன். அவள் எடுத்துக்கங்க. உங்க கையளவு அவளை அக்ஷய திருதியிலிருந்து 3 நாள், அதாவது அமாவாசை சனிக்கிழமை தொடங்குதுல, அமாவாசையிலிருந்து அமாவாசை, அதாவது வரும் சனி, வரும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இந்த 3 நாட்கள் 4 நாட்களும் செய்யற மாதிரி பார்த்துக்கங்க. தினமும் காலையில எந்திரிச்ச உடனே 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள வரக்கூடிய குளிகை, ஞாயிற்றுக்கிழமை சூரிய நாளோட, மன்னிக்கணும், குளிகை இல்லை, அந்த நாளோட ஓரை, சூரிய ஓரை, அடுத்த நாள் சந்திர ஓரை, அதற்கு அடுத்த நாள் செவ்வாய் ஓரை, புதன்கிழமை புதன் ஓரை, இந்த 4 நாட்களுமே லெஃப்ட் கை உள்ள அவள் வச்சு அதுக்குள்ள இனிப்பு வச்சு ரைட் கையை இப்படி வச்சு உங்க தொப்புள் கொடி கட்ட வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் குபேரலட்சுமியாய நமோ நம. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி இதை அப்படியே கொண்டு போய் உங்க வீட்டோட வடக்கு மூலையில ஒரு சின்ன இலையையோ அல்லது தண்ணியை தெளிச்சு அதில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருங்க. இதைய வடகிழக்கு மூலையான குபேர மூலையில யார் ஒருவர் அமாவாசையிலிருந்து அக்ஷய திருதியை என்று வரை செய்யறாங்களோ 12 ராசிக்கும் ஏதோ ஒரு விதத்துல நன்மை கிடைத்தே தீரும். அது வைக்கும் பொழுது நீங்க உங்க அப்பா அம்மா பேரு, உங்க பேரு, ராசி நட்சத்திரத்தை சொல்லி எனக்கு இந்த பிரசாதத்தை இந்த பிரபஞ்சம் எடுத்துக்கொண்டு எனக்கு அபரீதமான செல்வத்தை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் ஒரு நல் சூழல்கள் அட்சய திருதி அன்னைக்கே ஏற்படும். 4 நாள்லேயே ஒரு மாற்றம் ஏற்படும். அட்சய திருதி அன்னைக்கு சுப நிகழ்வுகள் நடக்கும். எதிர்பாராத பணவர வரும். சுப பொருட்களை நிச்சயமாக வாங்குவீர்கள். நீங்களும் வாங்க வேண்டும். இந்த பதிவின் மூலமாக வரக்கூடிய ஒரு ஆண்டுக்குள்ள நான் சொன்ன பலன் உங்களுக்கு நடக்கும், நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நம்மளோட ஜோதிட குழு வச்சு எழுதி உங்களுக்காக பதிவு செய்கிறோம். 12 ராசிக்காரர்களும் உண்மையா உழைங்க, இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள், சித்தர்களை வழிபாடுகளை செய்யுங்கள், தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருங்கள். நிச்சயமாய் நல்லது நடக்கும். ஸோ இது இல்லாம அட்சய திருதி அன்று நம்மளோட அற்புதமான அக்ஷயம் டிவைன் சென்டர்ல 16 லட்சுமியான சோடச லட்சுமிக்கான சிறப்பு பூஜையை காலையில 10 மணிலிருந்து 12 மணிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த நேரத்துல நேரா நீங்க வந்து இந்த பூஜையில கலந்து கொள்ளலாம். இந்த பூஜையில உங்க பேரையும் சங்கல்பம் செய்யலாம். சங்கல்பம் செய்யறவங்களுக்கு சிறப்பு அச்சயப்படி என்கின்ற குலதெய்வ வசிய படியையும் சில சூட்சமமான செல்வ சூட்சம் பொருட்களையும் பூஜை செய்து உங்களுக்கு தர இருக்கின்றோம். இந்த அற்புதமான பூஜையில கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அன்றைய தினத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்களையும் செய்யுங்கள். நல்லது நடக்கட்டும். வாழ்க. மே 1ஆம் தேதி பண வளக்கலை பயிற்சி கோவையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பணம் சார்ந்த பெரும் முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் தரக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அட்சய திருதியை நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க.